Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு mangachutney எப்படி பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு மாங்காய், ஒரு கப் அளவு தேங்காய் துருவல், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வந்து கார காஞ்ச மிளகாய், ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாங்காயை பார்த்தீங்கன்னா மேலே இருக்க காம்பை நீக்கிட்டு தோல் லைட்டாக சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மாங்காவை பார்த்திங்கன்னா புளிப்பும் இனிப்பும் சுவையும் கலந்த மாதிரி இருக்க மாங்காவை எடுத்துக்கோங்க. அதாவது லைட்டாக பழுத்த மாங்காவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சட்னிக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மாங்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப்பில் வந்து துருவுன தேங்காய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சின்னதாக ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அது ஒரு அஞ்சு பல்லு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான உப்பை வந்து நம்ம அரைக்கும் போதே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதை வேறு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். ஸோ இதுக்கு தேவையான தாளிப்பை வந்து இப்போ ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க கடாயில். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு கை அளவு ஆட் பண்ணிக்கிட்டு தாளிப்பை வந்து இப்போ சட்னியில் ஊற்றிக்கலாம். சூப்பரான mangachutney ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.